தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் காலை முதலே வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது மாலை நேரத்தில் இருள் சூழ்ந்த மேகம் மற்றும் பலத்த காற்று வீசியது. தற்போது சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கண்கொடுத்த வனிதம், கமலாபுரம், கொரடாச்சேரி, என்கண், முகந்தனூர், ஆலங்குடி, வலங்கைமான், நீடாமங்கலம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே வெயில் வாட்டி வதைத்த நிலையில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.